இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண் உபாதைகளால் ஒரு சில பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு கடன் உபாதைகளினால் சின்ன சின்ன தொந்தரவு வந்து சால்வ் ஆகும். சில பேர் பட்டுன்னு க்ளோஸும் பண்ணுவீங்க, கடனும் க்ளோஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் அப்பா மூலியமா, மூத்த பையன் மூலியமா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு தனப்பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப முக்கியமா நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பணம் அல்லது ஒரு செய்தி, குடும்பத்தை ஒட்டி இருக்கக்கூடிய செய்தி, அது இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல சூரியன் நின்ற நட்சத்திரம். விரயஸ்தானம்னு சொன்னா பன்னெண்டு. ஆக்சுவலா பார்க்கும் பொழுது அது அதோடைய பாவாதிபதி வேலை செய்யும் பொழுது அவசரப்படாமல் இருக்கணும் இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா. ஆக்சுவலா மோரார்லெஸ் வந்து வீட்டில் பெரியவங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு முதுகு தண்டுவளத்தில் லைட்டாக வலி வேதனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்த பையன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சத்த கவனம் காக்கக்கூடிய நாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். ஏழாம் இடம்ங்கிறது கலத்தரஸ்தானம். அந்த கலத்தரஸ்தானம் சொல்லக்கூடியது சூரியன் நின்ற நட்சத்திரம் சந்திரனா இருக்கும் பொழுது வாழ்க்கை துணையோடைய வீட்டில் பெரியவங்க, இது உங்களுடைய இரண்டாம் குழந்தைக்கு ரொம்ப அருமையான நாள்னு சொல்லலாம். இந்த நாள் பெரிய அளவுக்கு வேலை, தொழில் அந்தஸ்துகள் நல்லா இருக்கும். நிறைய பேர் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திடீரென்று ஒரு கோவப்பட்டு ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும்னு புஷ் பண்ணுவாங்க. பட் அது பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் பாட்டு பொறுமையாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணால் போகிறோம், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது சத்ருபாதா அப்படின்னு சொல்லுவாங்க. சத்ருபாதா நிவர்த்தி ரஸ்து அப்படி, அதாவது ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது நிவர்த்தி ஆகும். அதில் சூரியன் என்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்புனா வயிற்றுல காரம் சாப்பிட்றதுனால பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாள் நிறைய பேருக்கு அரசாங்கம், அரசியல், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது எந்த ஒரு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். அது வேலை நிமித்தமான பயணமாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய ஒரு பிராப்தம் உருவாகிறது. சூரியன் ரெண்டு நட்சத்திரம் சந்திரன் தொடர்பு ஏற்படும் பொழுது கண்டிப்பாக ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். இன்றைய நாள் திடீரென்று ஒரு சில பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானத்துல சூரியன் வந்து உட்காரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா எந்த சொந்த பந்தங்களாக இருந்தாலும் எந்த விஷயத்தை நீங்க வந்து பிளான் பண்ணாலும் சரி, அது ரொம்ப ராஜசமாக பிளான் பண்ணுவீங்க, ஜம்முன்னு பிளான் பண்ணுவீங்க. பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அளவுக்கு செட்டில் ஆகும்னு சொல்லலாம். ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். கல் மண் குவாரி மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கு அரசாங்கத்திலேருந்து ஏதாவது அப்ரூவல்லாம் வரலைன்னா அது இந்த நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். பொதுவாகவே இந்த நாள் கொஞ்சம் உங்கள் பிளான்ல வந்து நிறையா எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் இந்த நாள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம். அதுல சூரியன் நின்ற நட்சத்திரம் சந்திரன்னா சில பேருக்கு தொண்டை பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். சில பேருக்கு அக்கம் பக்கத்து வீட்டாருடன் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். பிடிவாதம் தான், வேற என்ன, நான் சொன்னது கரெக்டு நீ சொன்னது கரெக்டுன்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான், கருத்து வேறுபாடுகள் தான் அதிகமாக இருக்கும். திடீர் பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் இளைய சகோதரன் சகோதரி வழி மூலியமா ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு வெயிட் பண்றீங்களோ அது கண்டிப்பா நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே பேச்சில் கவனம் தேவை. இன்றைய நாள் நிறைய பேருக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு. அதனால் இன்றைய நாள் எதை நீங்கள் பேசினாலும் கண்டிப்பாக பணமாக கன்வெர்ட் ஆகும். நிறைய பேருக்கு மன அவதிகள் சிக்கல்கள்லேருந்து வெளியே வருவீங்க. குடும்பஸ்தானம் ஆக்டிவேட்டாக இருக்கிறதுனால குடும்பத்தில் எது பேசினாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த பேச்சு பணமாக மாறி செலவுகளாக மாறும். ஏதோ யதார்த்தமாக வந்து நீ பண்ணுமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் நாலு பட்டு புடவை வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி ஏற்பட்டுரும். அதாவது லெவலுக்கு மீறி இன்றைய நாள் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் இந்த நாள் நீங்கள் பேசுகிறதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு வரக்கூடியது எல்லாமே திடீரென்று வரக்கூடிய எண்ணங்கள், செயல்கள், அதாவது இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவோம். அசலீர் வாக்கு மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் சொல்லுவீங்க, அது பயங்கரமாக செட் ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் பயங்கரமான வெற்றி. எப்படி ஒரு விஷயத்தை செயல்படுத்துவது அப்படின்னு உங்களுக்கு யாரும் கோச்சிங் கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. லக்னம் பயங்கரமாக பலம் பெறுது. அதனால் நீங்கள் பிளான் பண்ணுறது எல்லாமே பெரிய சக்ஸஸ், பெரிய ஒரு வெற்றி. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் முழுக்க முழுக்க மற்றவங்க தான் உங்கள் மேலே டிபெண்டாக இருப்பாங்க. அற்புதமான நாளாக இருக்க போகிறது. நிறைய பேருக்கு ஃபேமிலியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த ஒரு விஷயமும் பிளாக்ல இருக்கோ அதெல்லாம் இன்றைய நாள் நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போயிட்டு வருவது, இல்லை சொந்த நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போயிட்டு வருவது, இல்லை வேலையில் ரொம்ப ஹெவியான ஹெக்டிக்கான வேலையாக இருக்கிறது, சில பேருக்கு ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெயின் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ஒன்றே வந்து அவங்க பாஸ் கூட இன்றைய நாள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. Which is very very positive for you. கொண்டாட்டத்தில் மிதக்கக்கூடிய நாள். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் காரம் சாப்பிடாம இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானம்ங்கிறது பயங்கர ஆக்டிவ்ல இருக்கு. அது பதினோராம் பாவம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக சூரியன் சந்திரன் கனெக்ட் ஆகிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. நிறைய பேருக்கு எதிர்பாராத பதவிகள், எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத ப்ரமோஷன், எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு தன பிராப்தம். இன்றைய நாள் ரொம்ப பெரிய லக் ஒன்று ஃபேவர் பண்ண போறதுன்னே சொல்லலாம். உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறது, துர்க்கை வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.